திமுக கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகர திமுகவினர் கேக் வெட்டி உற்சாக கொண்டாட்டம். தூத்துக்குடியில் திமுக மாநில துணை செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாநகர திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி எம்பி பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகில் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் தலைமையில் பிரம்மாண்டமான கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா, மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், துணை செயலாளர் ஆறுமுகம், மாநகர மருத்துவமனை அமைப்பாளர் அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.